வணக்கம். பதினெண் சித்தர்களுக்குள் முதன்மையானவர் என்றும் சித்த மருத்துவத்தின் தந்தை என்றும் போற்றப்படுபவர் அகத்தியர் ஆவார். சிவபெருமானின் நேரடி சீடரான இவர் ஒரு கும்பத்தில் குடத்தில் இருந்து தோன்றியதால் கும்பமுனி என்றும் அன்புடன் அழைக்கப்பட்டார். மொழி, மருத்துவம், ஞானம் என பன்முகத்தன்மை கொண்ட அகத்தியரின் வாழ்க்கை தென்னகத்தின் வரலாறோடு பிணைந்தது. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்தின்போது உலகம் சமநிலை இழந்து ஒருபக்கம் சாய்ந்ததால் சிவபெருமானின் கட்டளைப்படி அகத்தியர் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி புறப்பட்டார். தென்னகம் வந்த அவர் பொதிகை மலையை தன் இருப்பிடமாக கொண்டு அங்கிருந்தே உலக மக்களுக்கு அருளாசி வழங்கினார். அவர் தமிழ் மொழிக்காகச் செய்த பணி அளப்பரியது. இவர் முதல் தமிழ் சங்கத்தின் தலைவராக இருந்து அகத்தியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியதாக நம்பப்படுகிறது. இவரது மிக முக்கிய பங்களிப்பு சித்த மருத்துவத்தில் அடங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான மருத்துவ ஓலைச்சுவடிகளை எழுதி சித்த மருத்துவத்தின் அடிப்படை தத்துவங்களை உலகுக்கு அளித்தவர் அகத்தியரே ஆவார். அத்துடன் இவர் வாசி யோகம், இரசவாதம், ஆல்கமி மற்றும் ஞான மார்க்கம் ஆகியவற்றில் சிறந்தவராக விளங்கினார். இன்றும் அகத்தியர் பொதிகை மலையில் சூட்சும ரூபமாக இருந்து அரிய மூலிகைகளையும் ஞான ரகசியங்களையும் தன் சீடர்களுக்கு வழங்கி வருவதாக நம்பப்படுகிறது. அவரது அருள் என்றும் நம்மை வழிநடத்தும். இந்த தெய்வீக உரை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். மேலும் இனி வரவிருக்கும் பதினெட்டு சித்தர்களின் அற்புதமான வரலாற்று தகவல்களை தொடர்ந்து காண எங்களை ஊக்கப்படுத்துங்கள். ஓம் சிவாய நம.